அந்த சிவனுடைய கலை குறித்தும் எனக்கு தெரிய வந்தது வாட்ஸ்அப்பில் தான். அவர் நான் கல்வித்துறையில் பணியாற்றுவதால் ஆசிரியர்களுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதால் பலரும் என்னோடு தொடர்ச்சியாக நட்பு ரீதியாகவும் பல நேரம் உரிமை எடுத்துக்கொண்டு விமர்சித்தும் பல நேரம் என்னிடம் உரையாடுவது உண்டு, அதுவும் அலைபேசி மூலமாக. அதன் மூலமாக தெரிய வந்த செய்தி அது. உடனடியாக அலுவலர்களை அனுப்பி வைத்தோம். நானும் நேரில் பார்த்தேன். அவர் சொன்னதைப் போல மிக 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 முக்கியமான இடமாக தெரிகிறது. நிச்சயமாக தாமிரபரணி நதிக்கரையின் நாகரிக எழுச்சியில் மீட்டுருவாக்கத்தில் சிவகலை மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்க இருக்கிறது என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் அவர் பேசும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை விட்டுவிட்டார். எங்களுடைய அலுவலர்கள் எல்லாம் அவரை தேடி சென்ற பொழுது அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவருடைய வீட்டில் போனால் அவர் அங்கு திரு மாணிக்கம் அங்கு இல்லை. அவருடைய மனைவி சொன்ன அந்த சொல் இன்னும் என்னுடைய காதில் ஒலித்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அலுவலர்கள் அங்கிருந்து அலைவரிசையில் ஒளிபரப்பிய அந்த சொற்கள் இன்னும் எனக்கு நினைவுக்கு இருக்கின்றது. அந்த ஆசிரியர் எங்காவது சுடுகாட்டில் அலைந்து கொண்டிருப்பார், போய் தேடிப்பார் என்று சொன்னதாக என்னுடைய என்னுடைய அலுவலர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த அளவிற்கு திரு மாணிக்கம் அவர்கள் தொடர்ச்சியாக தொல்லியல் அடையாளங்களை தேடி புறப்பட்டு கொண்டிருந்தவர். ஆகவேதான் அவர் அந்த மரியாதைக்குரியவர், நான் இல்லை என்று அவருக்கு இந்த மேடையில் என்னால் திருப்பிச் செலுத்த முடிந்தது. இது போன்ற தொல்லியல் ஆர்வலர்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய பழமையும் தொன்மையும் மீட்டெடுத்து அதை உரிய இடத்தில் வைப்பதற்கான நாள் வெகு தூரம் இல்லை என்று நம்புகின்றேன். இது போன்ற மாணிக்கங்கள் நிறைய நம்மிடையே கிடைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய உதவியோடு நிச்சயமாக தமிழ் சமூகத்தின் தொன்மை நிச்சயமாக உலகெங்கும் பிரதிபலிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தமிழக தொல்லியல் துறையினுடைய ஆணையாளர் ஐயா உதயச்சந்திரன் அவர்கள் இந்த தாமிரபரணி பாய்ந்த இந்த தொல்லியல் களங்களை நேரடியாக ஆய்வு செய்ய வந்தார்கள். கடந்த மாதம் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் தமிழக தொல்லியல் துறையுடைய ஆணையாளர் மதிப்புமிகு உதயச்சந்திரன் ஐயா அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். அதில் தாமிரபரணியினுடைய தொல்லியல் களங்கள் அனைத்தும் கள ஆய்வு செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் சிவகளை, ஆதிச்சநல்லூர், கொற்கை வரை உள்ள பகுதிகள் அகழாய்வு செய்யப்படும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். இது தொல்லியல் ஆர்வலர்கள் அனைவருக்கும் காதில் ஒரு இன்ப தேன் வந்து பாயக்கூடிய அளவுக்கு ஒரு இனிப்பான செய்தியாக இருந்தது. அவர்கள் அறிவித்த அறிவிப்புப்படி இன்னைக்கு வந்து ஆதிச்சநல்லூர்லையும் சிவகளையும் சிவகளையிலையும் என்ன இருக்குன்னா அகழாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.